சின்ன வெங்காயம் இந்த மாதிரி தோல் உரித்து கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதுவும் வந்து பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டு அது கூடவே ஒரு மூணு நாலு பல் பூண்டு, வெள்ளை பூண்டு தோல் உரித்து அதுவும் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுக்கலாம். வாணலியில் கடுகெல்லாம் போடாமல் எண்ணெய் மட்டும் ஊற்றிட்டு அதில் வந்து இந்த சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் போட்டு வணக்கிக்கலாம். அது கூடவே கருவேப்பிலைகள் போட்டு நம்ம வணக்கிக்கலாம். இப்போது நம்ம இது பாதி வணங்கின உடனேவே குழம்பு மிளகாய் தூள் அப்படின்னு சொல்லக்கூடிய சாம்பார் தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து வணக்கிக்கிட்டு, காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா வரமிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இது வணக்கிட்டு நல்லா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் அந்த சூட்லேயே போட்டு வச்சுருங்க. சூடானதுக்கப்புறமாக இது வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பெரிய வெங்காயம் வந்து நீள வாக்கில் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு வந்து நம்ம தோலெல்லாம் எடுத்து இந்த மாதிரி வந்து சிதற சிதற பீஸுகளாக கட் பண்ணி வச்சுக்கணும். வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிட்டு பெரிய வெங்காயம் சன்னமாக கட் பண்ணது போட்டுக்கிட்டு அது கூடவே உருளைக்கிழங்கும் போட்டு வணக்கிக்கலாம். இப்போ இது கொஞ்சமாக வணங்கின உடனேவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு புளி கரைசல் கொஞ்சமாக ஊற வச்ச புளி கரைசல் இதில் ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு மூடி போட்டு இதை வந்து வேக வச்சுருங்க. உருளைக்கிழங்கு வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே மிக்சி ஜாரில் வந்து அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த தேங்காய் இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு அரைச்ச விழுது இருக்குது இல்லைங்களா, அது வந்து இதில் நம்ம உருளைக்கிழங்கு வந்திருக்கக்கூடியதில் வந்து அப்படியே ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதி வரட்டும். அதுக்கப்புறமாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகள் வந்து போட்டுக்கோங்க. செம சூப்பராக இருக்கும். மதியம் சாப்பாட்டுக்கும் சரி, காலையில் இட்லி தோசைக்கு, சப்பாத்தி பூரி எல்லாத்துக்குமே இதை விட டேஸ்ட்டு வேறு எதுவுமே இல்லை அப்படிங்காத அளவுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதா அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா நம்ம வந்து இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே தக்காளியெல்லாம் வணக்கிட்டோம், அதுக்கப்புறமாக தான் அரைச்சிருக்கோம். அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.